இல்லை, இப்போ ஒரு சாமானிய ஒரு சாதாரண அமைப்புகள் வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க டி சிடியோட வச்சு நான் கொடுத்துருக்கேன், நிறைய ஆவணங்களோட சரி புகார் கொடுத்துருக்கேன், இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு யோசனை பண்ணீங்களா?
மலிவு விலையில் ஓட்டு போடுகிற இந்த மந்தை மனோபாவம் கொண்ட இந்த மக்களை thirumavalavan என்ற ஒரு மாடு மேய்க்கிற ஆளை வச்சு தான் இந்த மாடுகள்லாம் கவர் பண்ண முடியும்னு அரசாங்கம் நினைக்குது.
ம். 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 அப்போ அவங்களுக்கு சாதகமாக இருக்குதுன்றீங்க.
ஆமா, என் மக்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரு, அடிமையை அடிமைன்னு போய் சொல்லு, அவன் ஏன் அடிமையான்னு அவன் புரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
ஏய், என்ன இதெல்லாம் போய் சொல்லுங்கிறீங்க?
ம்.
இல்லை, இப்போ ஒரு ஊரில் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் பறையர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க. அதில் ஒரு முந்நூறு நானூறு பேர் இந்த பறையர் உணர்வோடு மாறிடுவான் இவங்க கூட்டம் போட்டா அப்படின்னு தடுக்கிறல்ல.
ம்.
ஆ சார், திருமா அண்ணா thirumavalavan இன்னொரு இயக்கம் தன்னை தாண்டி வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். எவன் வந்தாலும் கொல்லுவார். பல பேர் சொன்ன ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இந்த கை கூட இருக்கும், இது நான் தெரியாம நடக்கிற வாய்ப்பே இல்லை.
ம்.
வேற பெரிய ஒரு லிஸ்ட்டை போட்டாங்க. அவருக்கு இவர் இவரு இவருக்கு அவர் இவரு அவரு அவரு மாப்பிள்ளை மச்சான் மைத்துனர் அத்தை பாட்டின்னு சொன்னாங்கல்ல. அப்போ இந்த பேரும் வந்தது இல்லை.
ம்.
அப்பெல்லாம் கூட நான்.